சியான் விக்ரமோட ஆக்டிங்ல உருவாகிட்டு இருக்க வீர தீர சூரன் படத்தினுடைய ஷூட்டிங் கொஞ்சம் மாசமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் டீசர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்காக இந்த ஒரு டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சியான் விக்ரம், எஸ் ஜே சூர்யா ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற அதிரடி மோதல் தான் இந்த படத்தினுடைய கதை அப்படின்னும், சியான் விக்ரமோட கேரக்டர்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னும் இந்த ஒரு டீசர்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். விக்ரம் ஜோடியா துஷாரா விஜய் நடிச்சிருக்க இந்த ஒரு படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு போலீஸ் அதிகாரியா ஒரு கேரக்டர்ல பண்ணிருக்காங்க. சித்தா, பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி அப்படின்னு படங்களை டிரெக்ட் பண்ண அருண்குமார் தான் இந்த ஒரு படத்தை டிரெக்ட் பண்ணிருக்காரு. ஜி.வி. பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவுல உருவாகிட்டு இருக்க இந்த ஒரு படத்தை பிரசன்னா தான் எடிட்டிங் பண்ணிருக்காரு. ஷபுதமேன் ப்ரொடியூஸ் பண்ற இந்த ஒரு படம் அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. டீசரோட இறுதியில இது வந்துட்டு 2025 அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டீசர்ல அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் எல்லாரோட தரப்பையும் ரொம்பவே கவர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றதுனால விக்ரம்க்கு இது ஒரு வெற்றி படமா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.